இடத்தில் எத்தனை நபர்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தாயும் தந்தையும் நின்று ஒரு இடத்தில் செய்வது போல் யாருமே செய்ய முடியாது. அதுபோல உன் வாழ்வில் ஒரு நல்லது நடந்தால் சந்தோஷப்படும் முதல் நபர் யார் தெரியுமா? தாயும் தந்தையும் மட்டும்தான். எத்தனை பேர் வேண்டுமானாலும் சொல்லலாம், நீ நன்றாக இருக்க வேண்டும், நீ நன்றாக இருப்பதற்காக நான் தெய்வத்தை வேண்டினேன் என்று. ஆனால் முழுமையாக தெய்வத்தை வேண்டியது யார் என்று பார்த்தால் பொறாமை இல்லாமல் அது தாயும் தந்தையும் மட்டும்தான். எந்த இடத்திலும் தாயையும் தந்தையும் கைவிட்டு விடாதீர்கள். எல்லா இடத்திலும் அவர்கள் உங்களுக்காக துணையாக நின்றார்கள். நீங்களும் அவர்களுக்கு தேவை என்றால் துணையாக நிற்க வேண்டும். தெய்வமும் அதைதான் விரும்புகிறது. நான் உன் தாய், நிச்சயமாக உன்னுடைய தாயையும் தந்தையும் நான் காவல் காக்கிறேன். நீயும் சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாய்.